Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்க்க போகின்றோம் கற்றாழை ஜூஸை தினமும் ஏன் குடிக்க வேண்டும் என்பதற்கான ஏழு காரணங்கள். சோற்று கற்றாழை மருத்துவ குணங்கள் நிரம்ப பெற்ற அற்புத ஆயுர்வேத மூலிகை. தற்போது மருந்து தயாரிக்கும் நிறுவனங்களிலும் அழகு சாதன தயாரிப்பு நிறுவனங்களிலும் முன்னுரிமை இதற்குத்தான். அழகிற்கும் சரி ஆரோக்கியத்திற்கும் சரி பல அருமையான பலனை கொண்டது கற்றாழை. இதனை சாராக்கி குடிப்பதால் பல நன்மைகள் உண்டாகும் என சமீபமாக நடந்தேறிய ஆய்வுகள் கூறுகின்றன. அவ்வாறு தினமும் சோற்று கற்றாழை ஜூஸை குடிப்பதால் உண்டாகும் நன்மைகளை தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாளுக்கு தேவையான விட்டமின் மற்றும் மினரல். உங்கள் உடல் போஷாக்கு பெற தினமும் விட்டமின் மற்றும் மினரல் சத்து அவசியம். விட்டமின் டி தவிர்த்து மற்றவை முழுவதும் கற்றாழை ஜூஸில் அடங்கியுள்ளது.
Tamil voice dot com.
மஞ்சள் காமாலையை தடுக்கும். வயது ஏற ஏற ஜீரண மண்டலத்தில் பிரச்சனைகள் உண்டாவது நமக்கு புலப்படுகிறது. ஆனால் நீங்கள் கற்றாழை ஜூஸை தினமும் குடித்து கொண்டு வந்தால் ஜீரண மண்டலத்தில் உண்டாகும் பாதிப்புகள் குணமாகி ஜீரண உறுப்புகள் இளமையாகவே இருக்கும். இரத்த சோகை, ஹீமோகுளோபின் குறைவாக இருப்பவர்கள் கற்றாழை ஜூஸ் அருந்தி பாருங்கள், ஆச்சரியப்படும்படி மாற்றம் உண்டாகும். அது மட்டுமல்லாது கல்லீரல் நோய்கள் என பல நோய்களில் இருந்து உங்களை பாதுகாக்கிறது.
Tamil voice dot com.
ஹார்மோனை ஒழுங்குபடுத்தும். ஹார்மோன் சமநிலை இல்லாமல் இருந்தால் மொத்த உடல் இயக்கத்திலும் பாதிப்பு உண்டாகும். இதற்கு இந்த ஜூஸ் நல்ல மருந்து. ஹார்மோன் சுரப்பை சீர்படுத்துகிறது. சருமத்திற்கு ஏற்றது. கற்றாழை ஜூஸ் குடித்தால் உங்கள் வெளிப்புற அழகிற்கு போடுவதை விட இருமடங்கு அழகை தரும். உள்ளிருந்து ஊட்டம் அளித்து உங்களை இளமையாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். அடிக்கடி நோய்வாய்ப்படுபவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி போதுமானதாக இருக்காது. அவர்கள் இந்த ஜூஸை குடித்தால் பலனை கண்கூடாக பார்க்கலாம்.
Com.
உயர் இரத்த அழுத்தம் குறையும். சர்க்கரை வியாதியை கட்டுக்குள் வைக்கும். எப்படி குடிப்பது? இரண்டு மில்லி லிட்டர் கற்றாழை ஜூஸ் எடுத்து ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் கலந்து வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் கற்றாழை ஜூஸை தினமும் ஏன் குடிக்க வேண்டும் என்பதற்கான ஏழு காரணங்கள். மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.